DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் பல கோவில்கள் நம்ம தரிசனம் பண்ணுறோம், பல அடியார்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறது ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய பெயர் வேலுடையான் பட்டு, வில்லுடையான் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் வில், வேல் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரித்தானது, வில் அப்படிங்கிறது ராமபிரானுக்கு உரித்தானது. இந்த ஊர் பேர் வேலுடையான் பட்டு. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காணப்படுகிறார். இந்த வேலுடையான் பட்டு திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம அத்தனை பேருக்குமே நெய்வேலி தெரியும். பண்ருட்டிக்கு பக்கத்தில் நெய்வேலி. இந்த நெய்வேலி நகரத்திலேயே பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. வேலுடையான் பட்டு அப்படிங்கிறது வேல்னா முருகனுடைய ஆயுதம். ஆனால் இங்கே முருகன் எதை வச்சிருக்கார்? வில்ல வச்சிருக்கார். இந்த திருத்தலத்தில் முருகன் வில்ல வச்சிருக்கார். அதாவது இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் வந்ததற்கு உண்டான ஒரு புராண கதை, ஒரு தலபுராணம் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு ஆலயத்திலுமே ஒரு தெய்வமானது நமக்கு அருள்கின்றது அப்படின்னா அதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும். தேவர்களும் முனிவர்களும் முருகப்பெருமானை காணாமல் தவிக்கிறார்கள். முருகப்பெருமான் கிடைக்கல. எங்கே போனார் முருகப்பெருமான்? முருகப்பெருமான் கைலாயத்தில் இருப்பாரே, ஃபேமிலியோடு இருப்பாரே, அப்பா அம்மாவோட, பார்வதி பரமேஸ்வரனோட, விநாயகப் பெருமானோடு காணப்படுவாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பல இடங்களில் முருகப்பெருமானை தேடுறாங்க. யார்? தேவர்களும் முனிவர்களும். கிடைக்கல. என்ன காரணத்தினால கிடைக்கல? முருகன் எங்க இருக்கான்னு பூலோகம் வந்து ஒவ்வொரு இடமாக தேடுகிறார்கள். அப்ப முருகன் எங்க இருக்கான் தெரியுமா? வள்ளிமலையில வள்ளியோடு காணப்படுகிறார். வள்ளிமலையில இந்த வள்ளியை காதலித்து மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வள்ளிமலையில் முருகப்பெருமான் இருக்கின்ற போது தேவர்கள் இந்த பகுதியில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமான் கிடைக்கல.
முருகப்பெருமானை நினைச்சு தவம் இருக்கிறார்கள், முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார்கள். அதன் பிறகு முருகப்பெருமான் என்ன பண்றான்? இவர்களது பக்திக்கு ஏற்ற வகையில் இவர்கள் அனைவரும் தன்னை பிரார்த்திக்கிறார்களே என்பதற்காக அந்த முருகப்பெருமான் என்ன பண்றான்னா, ஒரு ஜோதி ஸ்வரூபமாக இவர்களுக்கு முன்னால் காட்சி கொடுக்கிறான். ஒரு ஜோதி பிழம்பாக. நம்ம நிறைய கோவில்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வடலூர் வள்ளலார் தரிசனம்ங்கிறது ஒரு ஜோதி தரிசனம். திருவண்ணாமலையில் பார்க்குறோமே, திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம்ங்கிறது என்ன? ஒரு ஜோதி தரிசனம். இறைவன் ஜோதி மயமானவன், ஜோதி சுரூபன் அப்படிங்கிறோம். பஞ்சபூதங்களில் அக்னிக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. அக்னிக்கு ஒரு முக்கியமான இடம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த அக்னிங்கிறது தீ, நெருப்பு. அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அக்னியை இன்றைக்கும் நம்ம வணங்குறோம். எப்படி வணங்குறோம்? வீட்டில் ஹோமம் பண்ணுறோம் இல்லையா? இந்த ஹோமத்தில் அக்னி தான் வளர்க்கிறோம். அந்த அக்னியை வணங்குகிறோம். அந்த அக்னி சொரூபமாக காட்சி தருகிறான் முருகப்பெருமான். இந்த ஜோதி சொரூபனை வணங்குகிறார்கள். ஆனாலும் இந்த தேவர்களுக்கு ஒரு திருப்தி இல்லை, ஒரு திருப்தி இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க? உடனே முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. முருகா, ஜோதி ஸ்வரூபமாக உன்னை நாங்கள் தரிசனம் பண்ணினோம், சந்தோஷந்தான். ஆனாலும் நான் உருவத்தோடு நாங்கள்லாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற போது முருகப்பெருமான் வேடுவனாக சடாமுடியோடு வில்லேந்திய கோலத்திலே முருகப்பெருமான் தரிசனம் கொடுக்கிறார். ஏன்? இந்த கோலத்தில் தான் வள்ளிமலையில் முருகப்பெருமான் அப்போது காணப்பட்டார். ஒரு வேடுவனாகச் சென்றுதான் வள்ளியை மயக்க முற்பட்டார். ஒரு வேடுவன்னா சடாமுடி இருக்கணும், அதற்கேற்ற ஆடைகள் இருக்கணும், ஒரு வில்லு இருக்கணும். இந்த கோலத்தில் முருகப்பெருமான் தரிசனம் தந்தார். அந்த தரிசனத்தில் மகிழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் என்ன சொல்றாங்க? முருகா, நீ இதே கோலத்திலேயே காணப்பட வேண்டும், இதே கோலத்திலேயே இந்த திருத்தலத்தில் அருள வேண்டும் அப்படின்னு அவர்கள் பிரார்த்தித்ததன் காரணமாக முருகப்பெருமான் வில்லோடு அங்கே காட்சி தரான். இதனால தான் வில்லுடையான் பட்டு. ஆனால் இந்த முருகப்பெருமானுக்கு இருக்கின்ற இந்த திருத்தலத்தினுடைய பெயர் வேலுடையான் பட்டு அப்படிங்கிறது தான் ரெக்கார்டில் தான் இருக்கு. வேலுடையான் பட்டு அப்படிங்கிறதா இருக்கு. இந்த திருத்தலத்தில் இதுதான் விசேஷம். வேலு வில்லு ரெண்டுக்கும் இந்த இடத்துல சம முக்கியத்துவமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நெய்வேலி பார்த்தீங்கன்னா, நெய்வேலின்னு நமக்கு சொன்னாலே நிலக்கரி சுரங்கம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி அஞ்சு பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷத்துக்கு முந்தி இந்த இடத்துல ஒரு அன்பர் இருந்தார், ஒரு முதலியார் அன்பர் இருக்கார். அவர் தன்னோட வீட்டுக்கு, தன்னோட நிலத்திற்கு ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று போடுறதுக்காக நிலத்தை கொஞ்சம் தோண்டுகிறார். தண்ணிக்காக நிலத்தை தோன்றுறார். அப்படி தோண்டுகிற போது அந்த பூமியிலேருந்து ஒரு கருப்பாக ஒரு பொருள் கிடைச்சது. ஃபுல்லாக அதனோட லேயர்ஸ் தான் இங்கே இருக்குது, தண்ணி வரல. என்னடா அது ஏதோ வித்தியாசமாக இந்த இடத்துல ஒன்று இருக்கே, அந்த முதலியார் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேகரித்து அதை அரசாங்கத்திற்கு அனுப்புகிறார். அரசாங்கத்திற்கு போய் அதை பரிசோதனை பண்ணுறாங்க. அதை பரிசோதனை பண்ணி பார்த்தா அது நிலக்கரி என்று கண்டுபிடிக்கிறார்கள். பாருங்க, ஒருத்த ஆசாமி இந்த வேலுடையான் பட்டு இங்கே இருக்கிறவர் அதை கண்டுபிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கிறார். இதை பார்த்த உடனே அரசாங்கம் என்ன பண்ணுறது, இந்த இடத்துக்கு வந்து எல்லா இடத்தையும் சுற்று வட்டார கிராமங்கள் அத்தனையும் சோதிக்கிறது. எங்கெங்கெல்லாம் அந்த ட்ரேசஸ் இருக்குது, நிலக்கரியோட ட்ரேசஸ் இருக்குது அப்படின்னு சோதனை பண்ணால் அந்த சுற்று வட்டார கிராமங்கள் முழுக்க நிலக்கரி இருப்பதாக கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற குடித்தனங்கள் ஜனங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேருக்கும் இன்னொரு இடத்துல வீடு கொடுத்து இவர்கள் அத்தனை பேரையும் இன்னொரு இடத்துக்கு மாற்றுறாங்க. இந்த இடத்த மத்திய அரசாங்கம் ஏற்பாடு செய்த ஒரு கமிட்டி, ஒரு குழுவினர்கள் தங்களோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இங்கே இருக்கிற நிலக்கரிகள்லாம் எப்படி எடுக்கலாம், அதுலேருந்து எப்படி மின்சாரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிற பணியில் இறங்குறாங்க. எல்லாம் போயாச்சு, இங்கே இருக்கிற வீடுகள் அத்தனையும் மாறியாச்சு. ஆனால் இந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, வில்லுடையன் பட்டு சொன்ன பார்த்தீங்களா, அதே இடத்துல இந்த கோவில் அப்படியே இருக்குது. அந்த கோவில் மட்டும் மாறவே இல்லை. இதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலயமானது யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு? என்எல்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இந்த ஆலயமானது காணப்படுகிறது. நெய்வேலி பக்கம் போனீங்கன்னா இந்த வேலுடையான் பட்டு என்கிற வில்லுடையான் பட்டில் இருக்கிற இந்த முருகப்பெருமான் ஆலயம் அத்துணை பிரசித்தம். இந்த முருகப்பெருமான் ஆலயம் எந்த இடத்துல குடிகொண்டிருக்கார் அப்படின்னா, இன்றைக்கு கோடிக்கணக்கில் பணம் புழங்கக்கூடிய, பலருக்கும் மின்சாரத்தை வழங்கக்கூடிய அந்த இடத்துல அந்த காலத்திலேயே முருகப்பெருமான் குடிகொண்டு தன்னோட இடத்துல நிலக்கரி இருப்பதை முருகப்பெருமான் உணர்த்தி இருக்கிறார். ஒரு கடவுள் ஒருவருக்கு மட்டும் எதையும் கொடுப்பதில்லை. தான் சார்ந்திருக்கிற பகுதிக்கும் சரி, தன்னை சார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் முருகப்பெருமான் அனைத்தையும் வழங்க வல்லவர் அப்படிங்கிறத இந்த முருகப்பெருமான் அவதாரத்திலிருந்து இங்கே எப்படி குடிகொண்டாரோ அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும்.
இந்த முருகப்பெருமான் ஆலயம் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த ஆலயம் வந்து உத்தேசமாக எப்போ வந்திருக்கும்னா சுமார் ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆலயத்தினுடைய தொன்மைங்கிறது பழசு, ஆலயத்தினுடைய தொன்மை பழசு. ஆனால் ஒரு எண்ணூறு வருஷம் ஆகியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சித்திரக்காடவன் அப்படின்னு ஒரு ராஜா, ஒரு பல்லவ ராஜா. இந்த சித்திரக்காடவன் சுமார் ஒரு எண்ணூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறார். அதாவது இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, வேலுடையான் பட்டு, இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவன் ஆண்ட காலத்தில் இந்த கோவிலானது மண் மூடியாச்சு. சொல்கிறோம் இல்லையா, பழைய கோவில்கள்லாம் அந்நியர்களுடைய ஆட்சி காலத்தில் இல்லாட்டினா போதிய பராமரிப்பு இல்லாத காரணத்தினால பல ஆலயங்கள் வழிபாடுகளை மறந்து போயின, வழிபாடுகள் இழந்தாச்சு பல கோவில்கள். ஆனால் அத்தகைய கோவில்கள் எந்த காலத்தில் வெளியில் வரணுமோ, எப்படி தெரியணுமோ, அது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை சம்பந்தப்பட்ட இறைவனே ஏற்படுத்தி கொள்வார், இறைவனே ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரக்காடவன் சொன்ன இல்லையா, இந்த மன்னனுடைய காலத்தில் அவனுடைய அரண்மனையில் பசுக்கள் நிறைய உண்டு. அந்த காலத்தில் ஒரு ராஜா, ஒரு மன்னன் அப்படின்னா எதற்கு முக்கியத்துவம் அதுவும் அதிகம் கொடுப்பான் அப்படின்னா கால்நடை வளர்ப்புக்கு. அதுவும் பசு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ராஜா கிட்ட எத்தனை பசு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ராஜாவுனுடைய திறனே அந்த காலத்தில் மதிக்கப்படும். ஒரு ராஜா பத்தாயிரம் பசு வச்சுருக்கான் அப்படின்னா, ஓ பத்தாயிரம் பசு வச்சுருக்கானே அவன் பெரிய ராஜா. அவன் இருபதாயிரம் பசு வச்சுருக்கானே இவனை விட பெரிய ராஜா. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஒருத்தரை அளவிடணும் அப்படின்னா இவர் பத்து கோடி பணம் வச்சுருக்கார், இவர் மூணு கோடி சொத்து வச்சுருக்கார், இவர் நாற்பது கோடி சொத்து வச்சுருக்கார், நம்ம பணத்தால் மதிப்பிடுகிறோம். ஆனால் அந்த காலத்தில் பசு கூட்டத்தை வைத்துதான் ஒரு மன்னனே எடை போடப்பட்டார். நீங்கள் தசரதர் கதையில் பார்த்தீங்க அப்படின்னா, ராமன் பிறந்த பிறகு ராமன் பிறந்ததை கொண்டாடணுங்கிறதுக்காக தசரதன் பல்லாயிரக்கணக்கான பசுக்களை தானம் செய்தானாம். நம்மெல்லாம் படிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவன்கிட்ட நிறைய பசுக்கள் உண்டு சித்திரக்காடவன் கிட்ட. இந்த பசுக்கள் என்ன பண்ணும், தினமும் மேய்ச்சலுக்கு போகும். ஒரு அரண்மனை அப்படின்னா அரண்மனையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் இந்த பசுக்களை காலை வேளையில் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வார்கள். அந்த மேய்ச்செல்லாம் முடிஞ்ச பிறகு மாலை வேளையில், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு அந்த பசுக்களை கொண்டு வந்து கட்டிடுவாங்க. அதுபோல் வரக்கூடிய பசுக்கள் பார்த்திங்கன்னா சில பசுக்கள் பால் கறக்கலை. அதாவது பால் இருக்கணும், நல்லா மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா பால் இருக்கணும், ஆனால் பால் இல்லை.
என்ன காரணம் அப்படின்னு ராஜாவுக்கு தெரியல. ஏன்னா பணியாளர்கள் ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா இந்த சில பசுக்கள் பால் கறக்கவே இல்லை, ஆனால் நல்ல மேய்ச்சலுக்கு போகுது எல்லாமே சொல்கிறாங்க, ஆனால் அதற்கான காரணம் தெரியல. ராஜா என்ன பண்ணுறான்னா, இதை நம்ம கண்காணிக்கணுமே, இந்த பசுக்கள் எப்படி பால் கொடுக்காமல் இருக்கும், தகுந்த மேய்ச்சல் நிலத்திற்கு போயும் நன்றாக மேய்ந்தும் பால் கொடுக்கலன்னா இதில் ஏதோ ஒன்று இருக்குது, கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா தீர்மானிக்கிறான். யாரு? சித்திரக்காடவன். ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறான், இந்த பசுக்கள் திரும்பி வருகிற போது இந்த சித்திரக்காடவன் ராஜாவும் பின்னாடியே வரானான். அதில் சில பசுக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு போயிட்டு பாலை சொரியறதை பார்க்கிறான். சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான் போல இருக்கு, நம்ம பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம்னு அடுத்த நாள் பார்க்கிறான், அடுத்த நாள் பார்க்கிறான். ஒரு சில நாட்கள் பார்த்த பிறகு இந்த ராஜாவுக்கு தெரியறது, இந்த இடத்துல ஏதோ ஒன்று காணப்படுகிறது, இல்லாட்டா இந்த பசுக்கள் தானாக இந்த இடத்துல பால் சொரியாது அப்படின்னு தீர்மானிச்சு இந்த ராஜா என்ன பண்றானா, ஒரு நாளைக்கு தகுந்த படை வீரர்களையும் அழைத்து கொண்டு வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த மண்வெட்டியால் வெட்டுகிறான். மண்வெட்டியால் வெட்டுகிறான். அப்படி மண்வெட்டியால் கொஞ்சம் வெட்டின பிறகு திடீர்னு அந்த இடத்துல இருந்து ரத்தம் பீரிட்டு கிளம்பியதான். என்னடா அது ரத்தம் வருது இந்த இடத்துல, மண்மேடாக காணப்படுகிறதுன்னு அங்க இருக்கிற மணலை அகழ்ந்து பார்த்தால் முருகப்பெருமான் திருவடிவம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோமே வேலுடையான் பட்டு என்கிற வில்லுடையான் பட்டுல கருவறையில முருகப்பெருமான் திருவடிவத்தை பார்க்கிறோம் இல்லையா? அந்த திருவடிவம் எங்கிருந்து கிடைத்தது சித்திரக்காடவன் ராஜாவுக்கு அப்படின்னா பூமியில் இருந்து கிடைச்சது. அது வெட்டின இடம் முருகப்பெருமானுடைய இடது தோளாம். இந்த இடது தோளில் இருந்துதான் இரத்தமானது பீரிட்டது. அதன் பிறகு இந்த விக்கிரகத்தை எடுத்து என்னென்ன பண்ணணுமோ தகுந்த பூஜைகள் எல்லாவற்றையும் செய்து முடித்து அதன் பிறகுதான் வழிபாட்டிற்கு வந்ததாம் இந்த வில்லுடையான் பட்டு என்கிற வேலுடையான் பட்டு முருகப்பெருமானை நாளைய நிகழ்ச்சியிலும் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.